தொழுகையின் சுன்னத்தான முறை. நிலை மற்றும் கைகளை உயர்த்தும் முறை. தக்பீர் தஹ்ரீமாவின் போது தலையை சாய்க்காமல் நேராக நிற்பது. தக்பீர் தஹ்ரீமாவின் போது இரு கைகளையும் காது வரை உயர்த்துவது. ஆனால் கைகளால் காதுகளை தொட வேண்டிய அவசியமில்லை. உள்ளங்கைகளை கிப்லாவை நோக்கி வைப்பது. கை விரல்களை அதிகமாக விரிக்காமலும் சேர்த்து வைக்காமலும் இயல்பான நிலையில் வைப்பது. இரண்டு கால்களின் விரல்களும் கிப்லாவை நோக்கி வைத்து இரு கால்களுக்கு மத்தியில் 4 விரல்கள் அளவிற்கான இடைவெளி இருப்பது. நிலை நிற்கும் போது தலையை தாழ்த்தாமல் பார்வை மட்டும் சஜிதா செய்யும் இடத்தை பார்த்த வண்ணம் இருப்பது. கைகளை கட்டும் முறை. வலது உள்ளங்கையை இடது கையின் மேற்புறம் வைப்பது. சுண்டு விரல் மற்றும் பெருவிரலை வட்டமாக ஆக்கி இடது கையின் மணிக்கட்டை பிடிப்பது. மீதமுள்ள 3 விரல்களை இடது கையின் மணிக்கட்டின் மேல் வைப்பது. தொப்புளுக்கு கீழாக கைகளை கட்டுவது. ருக்கூவின் முறை. ருக்கூவின் தக்பீரை கூறியவாறு ருக்கூவுக்கு செல்வது. ருக்கூவில் இரண்டு கைகளாலும் முழங்காலை பிடிப்பது. கை விரல்களை விரித்து வைத்து முழங்காலை பிடிப்பது. முழங்கால்களை நேராக வைப்பது. முதுகை முற்றிலும் சமமாக வைப்பது. தலையும் இடுப்பும் சமமாக இருப்பது. இன்னும் பார்வையை பாதங்களின் மீது வைப்பது. ருக்குவில் குறைந்தது 3 தடவை சுபஹான ரப்பில் அலீம் என்று ஓதுவது. ருக்குவிலிருந்து நிமிரும் போது இமாம் சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று முக்ததி இமாமை பின் தொடர்ந்து தொழுபவர் ரப்பனா லக்கல் ஹம்த் என்றும் தனித்து தொழுபவர் இவை இரண்டையும் கூறுவது. ருக்குவிலிருந்து எழுந்து நேராக நிமிர்ந்து அமைதியாக நிற்பது. குறிப்பு: ருக்குவிலிருந்து எழுந்த பின் நேராக நிற்பதற்கு கௌமா சிறுநிலை என்று கூறப்படும். இந்த சிறுநிலை வாஜிபாகும். எனவே இதில் கவனமாக இருக்க வேண்டும். சஜிதாவிற்கு செல்லும் முறை. தக்பீர் கூறிய வண்ணம் சஜிதாவிற்கு செல்வது. சஜிதாவிற்கு செல்லும் போது நெஞ்சையும் தலையையும் சாய்க்காமல் நேராக வைப்பது. முதலில் இரு கால்முட்டிகளையும் பிறகு இரு கைகளையும் பிறகு மூக்கையும் நெற்றியையும் வைப்பது. சஜிதாவின் முறை. இரண்டு கைகளுக்கு நடுவில் சஜிதா செய்வது. சஜிதாவில் மூக்கு நெற்றி இரண்டையும் பூமியில் வைப்பது. சஜிதாவில் வயிற்றை தொடையிலிருந்து விலக்கி வைப்பது. குடங்கைகளை விலாவிலிருந்து விலக்கி வைப்பது. முழங்கைகள் பூமியில் படாமல் வைப்பது. சஜிதாவில் குறைந்தது 3 முறை சுபஹான ரப்பில் அஹ்லா என்று ஓதுவது. சஜிதாவில் கால்களின் விரல்கள் பூமியில் இருப்பதுடன் கிப்லாவை நோக்கியவாறு மடக்கி வைப்பது. சஜிதாவில் கை விரல்கள் இணைந்திருப்பது. சஜிதாவில் பார்வை மூக்கின் மீது இருப்பது. சஜிதாவிலிருந்து எழும்போது தக்பீர் சொல்வது. குறிப்பு: இரு சஜிதாக்களுக்கு மத்தியில் நிதானமாக உட்காருவதற்கு ஜல்சா சிறு இருப்பு எனப்படும். இந்த ஜல்சா வாஜிபாகும். எனவே இதன் மீது தனி கவனம் செலுத்த வேண்டும்.
சஜ்தாவிலிருந்து எழும் முறை. சஜ்தாவிலிருந்து எழும்போது தலையையும் நெஞ்சையும் வளைத்து குனியாமல் நேராக வைத்து எழுவது. சஜ்தாவிலிருந்து எழ ஆரம்பிக்கும் போது முதலில் நெற்றி, பிறகு மூக்கு, பிறகு இரு கைகள், பிறகு இரு முழங்கால்கள் என வரிசையாக உயர்த்தி எழுவது. கஃதாவின் இருப்பு முறை. வலது பாதத்தை நட்டு வைத்து இடது காலை விரித்து அதன் மீது உட்காருவது. மேலும் கால்களின் விரல்கள் கிப்லாவின் பக்கம் இருப்பது. இரண்டு கைகளையும் தொடைகளின் மீதும் பார்வையை மடியின் மீதும் வைப்பது. இருப்பில் அத்தஹியாத்து ஓதுவது. அத்தஹியாத்து ஓதும் போது அஷ்ஹது அல்லா இலாஹா என்ற வாசகம் வரும் போது வலது கையின் ஆள்காட்டி விரலை உயர்த்தி இல்லல்லாஹு என்னும் போது விரலை கீழே வைப்பது. கடைசி இருப்பில் ஸலவாத்து ஓதுவது. ஸலவாத்து ஓதிய பின் இஸ்திக்பார் துஆ ஓதுவது. சலாம் கொடுக்கும் முறை. இரு பக்கமும் சலாம் கொடுப்பது. முதலில் வலது பக்கமும் பிறகு இடது பக்கமும் சலாம் கொடுப்பது. சலாம் கொடுக்கும் போது பின்னால் இருப்பவர்களுக்கு கன்னம் தெரியும் அளவுக்கு முகத்தை திருப்புவது. இமாமாக சலாம் கொடுக்கும் போது தன்னை பின்பற்றி தொழுபவர்களையும் மலக்குகளையும் இன்னும் நல்ல ஜின்களையும் நிய்யத் வைத்து சலாம் கொடுப்பது. இமாமை பின்தொடர்பவர் இமாமையும் மலக்குகளையும் நல்ல ஜின்களையும் நிய்யத் வைத்து சலாம் கொடுப்பது. தனித்து தொழுபவர் மலக்குகளை மட்டும் நிய்யத் வைத்து சலாம் கொடுப்பது. முக்ததி இமாமுடன் சேர்ந்தே சலாம் கொடுப்பது. முதல் சலாமின் சத்தத்தை விட இரண்டாவது சலாமில் சத்தத்தை தாழ்த்துவது.